அனைவருக்கும் வணக்கம். மக்காச்சோளம் எடுத்த காட்டில் வந்து நம்ம மெக வெங்காயம் மேய்க்கிறதுக்கு வந்து காடு ரெடி பண்ணி பண்ணியாச்சு. பெரிய கலப்பை ரொட்டாவேட்டர் ஓட்டி, சின்ன கலப்பை ஓட்டி, அதுக்கப்புறம் வந்து இப்போது பார் ஓட்டிட்டா. ஆள் பற்றாக்குறையினால் வந்து வாய்க்கால் வரப்பெல்லாம் நம்ம கட்டிட்டா. நாம் வந்து வாய்க்கால் வந்து நேராக கோதி கொடுத்துட்டோம். நம்மளுடைய டிரைவரு அதுவாக இன்னும் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு அதுவாக கட்டு வரப்பும் கட்டிட்டு வந்துட்டாங்க. நாம் வந்து வாய்க்கால் நேராக கோதி கொடுக்குறதோட நம்ம வேலையை முடிச்சிட்டோம். ஆள் பற்றாக்குறையினால வந்து இந்த டைம் வந்து மொத்தமாக ஒரு நாலு பேர் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கரா பக்கம் கட்டியிருக்கிறோம். கெடா காடுங்காட்டி கொஞ்சம் வேலை வந்து மெதுவாக தான் செய்ய முடியும். நம்ம சிமெண்ட் காடாக இருந்தால் கொஞ்சம் மண் இழுத்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது கெடா காடுங்காட்டி கொஞ்சம் வேலை கடுசாக தான் இருக்குது. வெயிலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடு அதிகமான வெயிலாக தான் இருந்தது. இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து வெயில் அதிகமாக தான் இருக்குது. காலையில் நேரம் வந்தாலும் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் செய்யும்போது நல்லா வெயில் அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் ரொம்ப சோர்வாயிருது. நம்ம டிரைவர் ரெண்டு பேரும் புறோண்டை கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே செல்லில் வீடியோ எடுத்துகிட்டு வாய்க்கால் கோதிக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்ததுக்கப்புறம் நடவும் பார்த்திங்கன்னா புறோண்டையே போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணியை எடுத்துட்டு கையோட நடவும் இன்றைக்கி தொடங்கியாச்சு. மொத்தமாக ஒரு பன்னெண்டு பேர் வந்திருந்தாங்க. வெங்காயம் ஒருத்தர் வந்து எடுத்து கொடுத்துட்டு கை கை கொண்டு கொடுத்துருவாங்க. மீதி எல்லாருமே வந்து நடவு ஓட்டாங்க. காடு வந்து ஒரு நாலு சர்வ அஞ்சு சர்வ பாய்ச்சி வச்சிட்டோம்னா நடவுக்கு வந்து ஈஸியாக திரும்பி நடவு போகிறதுக்கு கரெக்டாக இருக்குது. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.